கௌரி வாக்கத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த கௌரி வாக்கத்தில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரியில் பணியாற்றி வரும் உதவி பேராசிரியர்கள் மற்றும் இணை பேராசிரியர்கள் அவர்களுக்குண்டான பணி உயர்வு ஆடைகளை பெற்றும் அதற்குண்டான பணப்பலனை தமிழக அரசு இதுநாள் வரை வழங்கவில்லை என கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கல்லூரி வளாகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழகம் முழுவதும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தனியார் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் பேராசிரியர்கள் பதவி உயர்வு பெற்றும் அதற்கான பணப்பலனை வழங்கப்படாமல் கடந்த எட்டு ஆண்டுகளாக தமிழக அரசு நிலுவையில் வைத்திருப்பதாகவும் இதனால் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர் இதுகுறித்து பேராசிரியர்கள் கூறுகையில் சம்பள உயர்வையும் நிலுவைத் தொகையினையும் உடனே வழங்கிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்

அரசு கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் அத்தனை பேரின் சார்பாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுக்குரிய வழங்காமல் இந்த அரசு வஞ்சித்து வருகிறது என்பதை நாங்கள் மின மிகவும் மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஒன்னு பதினொன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று வெளியிடப்பட்ட அரசாணையின் படி இந்த அரசு எங்களுக்கு அரசு உதவி பெறும் கல்லூரி அரசு கல்லூரி அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி மேம்பாட்டுக்குரிய பணப்பலனை வழங்க வேண்டும் என்ற அந்த ஆணையை நீங்கள் செயல்படுத்தி இருக்கிறீர்கள் அரசு கல்லூரிகளுக்கு மட்டும் பணப்பலனை வழங்கிவிட்டு அரசு உதவி பெறும் கல்லூரியை நீங்கள் கைவிட்டது ஏன் மாற்றாந்தாய் மனநிலையோடு நீங்கள் ஏன் இதை அணுகுகிறீர்கள் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு நீங்கள் இந்த பணப்பலனை வழங்க வேண்டும் எட்டு மண்டலங்களில் இரண்டு மண்டலங்களுக்கு மட்டும் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு பணப்பலனை வழங்கி இருக்கிறீர்கள் மீதமுள்ள ஆறு மண்டலங்களுக்கு நீங்கள் பணப்பலனை வழங்க வேண்டும் முதல்வர் அவர்களே இது உங்களுக்கு சிறிய பணிதான் ஆனால் எங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய பணியாக இருக்கும் நாங்கள் மிகவும் மன உளைச்சலோடு வருத்தத்தோடு கண்ணீரோடு எத்தனை ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு நவம்பர் முதலே முன் தேதியிட்டு வழங்கப்பட வேண்டிய இந்த பணப்பலன் இன்று வரை எங்களுக்கு வழங்கப்படவில்லை நாற்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் முதல்வர் அவர்களை சந்தித்தோம் முதல்வர் துணை முதல்வர்களை சந்தித்திருக்கிறோம் கல்லூரி கல்வி இயக்குனர் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் என்று அத்தனை பேரையும் சந்தித்தோம் எங்களுடைய குறைகளை நாங்கள் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம் பல மின்னஞ்சல்களை அனுப்பியிருக்கிறோம் ஆனாலும் கூட இந்த அரசு எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை தனிப்பட்ட முறையிலே பேராசிரியர் ஒருவர் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் அதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இவர்களுக்கு உரிய பண பலனை வழங்க வேண்டும் என்று அரசு நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு கூட இந்த அரசு சிகிச்சை அளிக்கவில்லை நீங்கள் சமூக நீதியை பின்பற்றுகிறவர்கள் மாண்புமிகோ மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் பெரியாரினுடைய கொள்கை வாரிசு என்று நாங்கள் பாராட்டிக் கொண்டிருக்கிறோம் ஆனாலும் கூட நீங்கள் எங்களுக்கு சமூக நீதி வழங்கப்படாமல் இருப்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளாமல் இருக்கிறீர்கள் இது எங்களுக்கு மிகுந்த மன நாங்கள் இதை பதிவு செய்கிறோம் பல போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்தும் கூட எங்களுக்கு சமூக அநீதிதான் வழங்கப்பட்டிருக்கிறது சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் ஐயா சுபவீரபாண்டியர் அவர்களை நேரில் சந்தித்து எங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற சமூக அநீதி குறித்து விளக்கி இருக்கிறோம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் உண்மையிலேயே சமூக நீதி மீறப்பட்டிருக்கிறது அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பணப்பலன் இரண்டு மண்டலங்களுக்கு அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்க பணப்பலன் ஏன் உங்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கிறது இதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார்கள் இதுவரை எங்களுக்கு அது எட்டாக்கணியாகவே இருந்து வருகிறது நாங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்திவிட்டோம் மறியல்களை நடத்திவிட்டோம் இன்றைக்கு மாநிலம் தழுவிய அளவில் உள்ளிருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனாலும் ஆனாலும் எங்களுடைய பணிகளை நாங்கள் வகுப்பெடுக்கிற பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் பல்கலைக்கழக தேர்வு தாழ் திருத்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் எங்கள் கடமைகள் நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் முதல்வர் அவர்களே ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் இத்தனை ஆசிரியர்கள் சார்பாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணி படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முதல் தலைமுறை மாணாக்கர்கள் இப்படிப்பட்ட எளிய மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கிற ஒரு உன்னதமான பணியில் ஈடுபட்டிருக்கிற எங்களுக்கு நீங்கள் மஞ்சளை செய்வது தகாது நாங்கள் உங்களை மனதார வாழ்த்தினால் நீங்கள் மென்மேலும் உயர்வீர்கள் நாங்கள் மனதார வாழ்த்த நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் கண்ணீரோடு காத்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள்